தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கிற ஒரு மெத்த படிச்ச மேதாவி ஒரு ஆத்த கடக்கிறதுக்காக ஓடத்துல ஏறினாரு. போயிட்டே இருக்கும்போது ஓடக்காரங்கிட்ட, என் தம்பி, உனக்கு தமிழ் இலக்கியம், அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி அப்படின்னா. போச்சு, உன் வாழ்க்கையில கால்வாசி வீணா போச்சுன்னாரு. அப்படியே போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது, என் தம்பி, அறிவியல் பத்தி தெரியுமா உனக்கு? ஏதாவது அறிவியலில் படிச்சிருக்கியா? சாமி, அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி. என்ன சாமி என்கிட்ட போய் கேட்குறீங்க? ஐயோ, உன் வாழ்க்கையில அரைவாசி வீணா போச்சுன்னாரு. ரொம்ப சோகமாயிட்டான். அப்படியே துடுப்பு போட்டு போயிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு, என் தம்பி, உனக்கு வானவியெல்லாம் தெரியுமா? சூரியன் எப்படி சுத்தி வருது, பூமி எப்படி சுத்தி வருது, கிரகங்கள்லாம் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். சாமி, இந்த பூமியில வாழ்றேன், அதை தவிர வேற என்ன சாமி தெரியும்? அதெல்லாம் தெரியாது சாமி அப்படின்னா. ஐயோ, உன் வாழ்க்கையில முக்கால்வாசி வீணா போச்சு அப்படின்னு சொன்னாரு. ஓடக்காரன் ரொம்ப வேதனையோட துடுப்பு போட்டேன். திடீர்னு பார்த்தா புயல் காத்து பயங்கரமா அடிக்குது. ஓடம் கொஞ்ச நேரத்துல சாஞ்சிரும் போல தெரியுது. மேதாவி பரிதவிச்சு போறாரு, என்ன ஆகும் தெரியலன்னு. அப்ப அந்த ஓடக்காரன் மேதாவி பார்த்து கேட்கிறான், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னு கேட்டான். எனக்கு தெரியாதே அப்படின்னாரு. ஐயையோ சாமி, உங்களோட முழு வாழ்க்கை வீணா போச்சு சொல்லிட்டு குதிச்சு நீந்தி கரைக்கு போயிட்டான். மேதாவி
உண்மையிலேயே எல்லாம் தெரிஞ்ச இவரை பார்க்கறதுக்காக போயே போயிட்டாரு.
அங்க போனா அவர் சொல்லி கொடுப்பாரு, இந்த சம்சார வாழ்க்கைங்கிறது காட்டாறு மாதிரி, அந்த மேதாவியோட படிப்புங்கிறது உலக பொருள் மாதிரி, நீச்சல்ங்கிறது கடவுள் மேல உள்ள அன்பு, பக்தி, ஞானம், வைராக்கியம் மாதிரின்னு.
ஜெய் ராம் கிருஷ்ண ஹரி.